வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து எப்படி கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். இந்த இதில் வந்து யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுற யாராக இருந்தாலும் இந்த கோர்ஸில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது, முற்றிலும் வந்து இலவசம் தான். ஃப்ரீயாகவே வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 28 பேட்ச் வந்து அவங்க வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது 29வது பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அது என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம், வருகின்ற ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து 25ஆம் தேதிக்கு உள்ளே வந்து நீங்கள் உங்களுடைய புக்கிங்கை வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க, புக் பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்படி புக் பண்ணணும் என்னங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து சைடில் நான் வந்து ஷோ பண்ணுறேன். இந்த QR கோடை பயன்படுத்தி நீங்கள் வந்து அதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அவங்க. இதில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் 25ஆம் தேதி கம்பல்சரி நீங்கள் வந்து அங்கே போய் ஆகணும். 25ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன கிளாஸஸ்லாம் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கம்ப்யூட்டர். உங்களுக்கு வந்து சுத்தமாகவே கம்ப்யூட்டரை பற்றி எதுவுமே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு பேசிக் கம்ப்யூட்டரில் போயிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கம்ப்யூட்டரை பற்றி ஓரளவுக்கு தெரியும் அப்படிங்கிறவங்களுக்கு ஆட்டோ கேடு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஆட்டோ கேடில் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். spoken English கிளாஸும் வந்து எடுக்கிறாங்க. உங்களுக்கு சுத்தமாகவே English தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவும் முற்றிலும் வந்து இலவசம் தான். நீங்கள் இங்கிலீஷும் வந்து நீங்கள் அதில் கற்றுக்கலாம். ஸோ இது மூணும் வந்து அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் உங்களுடைய புக்கிங்கை. இதுக்கு முன்னாடி வந்து நடந்த பேட்சஸ் எல்லாம் வந்து எப்படி நம்ம இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ மூலிமா நான் வந்து தெளிவாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே வந்து புரியும். ஸோ மறக்காமல் எல்லோரும் வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூரில் Kranji recreation சென்டரில் வெளிநாட்டிலிருந்து வந்து வேலை செய்யும் நண்பர்களுக்காக கணினி மற்றும் AI குறித்த வகுப்புகள் இலவசமாக நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த வகுப்புகள் 2026 ஜனவரி 25ஆம் தேதி முதல் தொடங்கும். யார் வேண்டுமானாலும் இந்த வகுப்பில் சேர்ந்து கணினியை கற்றுக்கொள்ளலாம்.
இங்கு basic computer, auto CAD, spoken English வகுப்புகளுடன் சேர்த்து ஏஐ குறித்த பயிற்சியும் வழங்கப்படுகின்றன. பேசிக் கம்ப்யூட்டர் கிளாஸில் கம்ப்யூட்டர் பேசிக்ஸுடன் MS Word, Excel, power point ஆகிய முக்கிய சாஃப்ட்வேர்களும் அதோடு வேலைக்கு உதவும் ஏஐ ஸ்கில்ஸும் எளிமையாக கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்து ஆட்டோ கேடு கிளாஸ்ல ஆட்டோ கேடி சாஃப்ட்வேரை பயன்படுத்தி கட்டுமானத் துறைக்கு தேவையான துல்லியமான வரைபடங்களை உருவாக்கும் திறனை கற்றுக் கொடுக்கப்படும். இந்த வகுப்புகள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 5:30 மணி முதல் 7:30 மணி வரை Kranji recreation சென்டரில் நடைபெறும். இந்த வகுப்புகள் தமிழில் எளிதாக புரியும்படியாக நடத்தப்படுகின்றன. கணினி பற்றி தெரியாதவர்களும் இங்கு வந்து சுலபமாக கற்றுக்கொள்ளலாம். மேலும் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், இந்த பயிற்சிகளை முடித்த அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். இங்கு யார் வேண்டுமானாலும் இலவசமாக கணினியை கற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், படித்து பயன்பெறுங்கள்.